உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
எதிர்காலத்தை
பட்டை நாமும் எங்களது எதிர்காலத்தை
சூதாடும் பென்ஷன் திட்டம்,
சூதாடும் பென்ஷன் திட்டம்
தேவைதானா இந்த திட்டம்?
தேவைதானா இந்த திட்டம்?
பிரதமரே பதில் சொல்லு,
பிரதமரே பதில் சொல்லு,
தமிழக முதல்வரே பதில் சொல்லு,
தமிழக முதல்வரே பதில் சொல்லு.
வெட்க கேடு, வெட்க கேடு,
வெட்க கேடு, வெட்க கேடு,
வெளியில் சொன்னால் மானக்கேடு,
வெளியே சொன்னால்.
வாழிய வாழிய வாழியவே. வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில், ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில், 88 போராட்டத்தில், இரண்டாம் போராட்டத்தில் அரசு ஊழியர் ஆசிரியர்களின் ஜாக்டோ ஜியோ போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். ஜாக்டோ ஜியோ போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ரத்து புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை,
நாசக்கார திட்டத்தை,
நாசக்கார திட்டத்தை,
மோசக்கார திட்டத்தை,
மோசக்கார திட்டத்தை,
இளைஞர்களின் எதிர்காலத்தை
இளைஞர்களின் எதிர்காலத்தை
சீரழிக்கும் திட்டத்தை ரத்து திவாலான திட்டத்தை,
திவாலான திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை
புதிய பென்ஷன் திட்டத்தை
ஐரோப்பிய நாடுகளில் தோற்று போன திட்டத்தை,
அனைத்து நாடுகளிலும்
தூக்கி எறிந்த திட்டத்தை
தூக்கி எறிந்த திட்டத்தை
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே. உலகம் சுற்றும் பிரதமரே,
ஆள்பவருக்கு ஒரு சட்டம்,
ஆள்பவருக்கு ஒரு சட்டம்,
சாமானியருக்கு ஒரு சட்டம்,
சாமானியருக்கு ஒரு சட்டம்.
நியாயம்தானா?